يا وجيه الدين والكرم وحليف العلم والحكم، نبي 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 نبي. يا رسول الله سلام عليك، يا رفيع الشان والدرج.
الحمد لله، الصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله وعلى آل حزب الله، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا هو خير مما يجمعون. صدق الله العلي العظيم. وقال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم: لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين. صدق رسول الله صلى الله عليه وسلم. இந்த உலகத்தை படைத்து பரிபாலித்து ரட்சித்துக் கொண்டிருக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ். சத்திய தூதர், சன்மார்க்க போதகர், சர்தார் ஆலம், ஷாஹிபனி ஆதம், எம் உயிருக்கு உயிரான உயிரின் மேலான கண்மணியான முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதிலும், அன்னாரின் வாழ்க்கை வழிமுறைகளை அணுகும் பிசகாது பின்பற்றி வாழ்ந்த உத்தம சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், வலிமார்கள், நல்லவர்கள் எம் மீதும் எம் தாய் தந்தையர்கள் மீதும் ஸலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் வந்தனமும் என்றென்றும் நின்றும் நிலவட்டுமாக.
அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, நாம் இருந்து கொண்டிருக்கின்ற இந்த மாதம் புனித மிகுந்த ரபியுல் அவ்வல் மாதத்தில் இருந்து கொண்டிருக்கின்றோம். நாம் அனைவரும் அறிந்த விடயம்தான், எம் உயிருக்கு உயிரான, உயிரிலும் மேலான கண்மணியான முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த உலகத்திலே அவதரித்த மாதமாக இந்த மாதம் இருந்து கொண்டிருக்கின்றது. அவர்கள் இந்த உலகத்திற்கு அல்லாஹு தஆலா ஒரு ரஹ்மத்தாக அல்லாஹு தஆலா அனுப்பியிருக்கின்றான். அந்த நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த உலகத்திற்கு வந்த மாதத்தை நாம் சிறப்பிப்பதும் கண்ணியப்படுத்துவதும் அலங்கரித்து மீலாது விழா கொண்டாடுவதும் கட்டாயமான ஒரு விடயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஹுப்புன் நபியி அலல் இன்சானி முஃப்தரலுன். சுபஹான மௌலிதிலே வருகிறது. ஒவ்வொரு மனிதருக்கும் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை நேசம் வைப்பது என்பது ஃபர்லான விடயம் என்று இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் சொல்லி காட்டியிருக்கின்றார்கள் சுபஹான மௌலிதிலே. ஆகவே நாம் உண்மையான ஈமான்தாரியாக, மோமினானவராக, முஸ்லிமானவர்களாக நாம் ஒவ்வொருத்தரும் இருக்கின்றோம் என்றால் அருமை நாயகத்தை நேசம் வைத்து அவர்கள் பிறந்த இந்த மாதத்தை அலங்கரித்து சந்தோஷமாக மகிழ்வது கட்டாயமான ஒரு விடயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹு தஆலா அவருடைய அருள்மறையாம் திருமறையிலே கூறி காட்டுகின்றான். குல் பி ஃபலிலில்லாஹ், நபியே நாயகமே, அல்லாஹ்வுடைய சிறப்பு, அதாவது குர்ஆன், குர்ஆனை நீங்கள் மக்களுக்கு சொல்லுங்கள். வ பிரஹ்மத்திஹி, அவனுடைய ரஹ்மத்தை நீங்கள் சொல்லுங்கள். ஃபபிதாலிக, எனவே அதன் காரணத்தினால் ஃபல்யஃப்ரஹு, அவர்கள் சந்தோஷம் அடையட்டும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய அருள்மறையாம் திருமறையிலே சொல்லி காட்டியிருக்கின்றான் என்றால் சந்தோஷம் அடைய வேண்டும் என்பது நம்மளுடைய விடயம் அல்ல. அல்லாஹ் தஆலா சொல்லுகின்றான், அவனுடைய ரஹமத்தை சொல்லுகின்ற பொழுது அவர்கள் சந்தோஷம் அடையட்டும் என்று அவன் சொல்லுகிறான், சந்தோஷம் அடையட்டும் என்று. ஆனால் நாம் சந்தோஷம் அடைகின்ற விஷயத்தில் கஞ்சனாக இருந்து கொண்டிருக்கின்றோம். ஹுவ கைரும் மிம்மா யஜ்மஊன். இந்த உலகத்திலே இருக்குகின்ற அனைத்தையும் விட, அவர் சேர்த்து வச்ச அனைத்தையும் விட மிகச் சிறந்தது அந்த விடயம், அந்த ரஹ்மத்தும் அல்லாஹ்வுடைய ஃபலுல்லாஹ், தஃப்ஸீருடைய இமாம்கள் சொல்லுகிறார்கள், அந்த ரஹ்மத் என்பது வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன், இந்த உலகத்திற்கு நபியே நாயகமே உங்களை ரஹ்மத்தாகவே அன்றி நாங்கள் இறக்கவில்லை என்று சொல்லுகிறான். அதிலே குறிப்பிட்ட ரஹ்மத்து எம் உயிரிலும் மேலான கண்மணியான முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதே ரஹ்மத்து தான் இந்த வசனத்திலே வந்திருக்கிற வபி ரஹ்மத்திஹி, அந்த ரஹ்மத்தை சொல்லுவது கொண்டு அவர்கள் சிறப்படை, அவர்கள் சந்தோஷமடையட்டும் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டியிருக்கின்றான். நாம் அவர்களுடைய பிறந்த நாளை சந்தோஷப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். ஏன் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டியிருக்கிறான். நாம் உம்மத்தே முஹம்மதியாவாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய எதை எதையெல்லாம் சொன்னார்களோ அவைகளை எடுத்து நடக்கக்கூடியவர்களாக, எவைகளை தவிர்த்து நடக்குமாறு கூறியிருக்கின்றார்களோ அவைகளை தவிர்த்து நடக்குகின்றவர்களாக நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். ஆனாலும் அபூ லஹப் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சாச்சா இன்று குர்ஆனிலே வந்திருக்கிறது. தப்பத் யதா அபீ லஹபி வ தப், அபூ லஹபுடைய இரண்டு கைகளும் நாசமடையட்டும் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே குறிக்காட்டிருக்கின்றான். அப்படிப்பட்ட அபூ லஹபுக்கு அல்லாஹ் தஆலா கொடுக்குகின்ற சிறப்பு என்ன? அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பிறந்த அன்று தனது சகோதரனுடைய மகனுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்திருக்கின்றது என்றதை கேட்ட அந்த அபூ லஹபு அவரிடத்திலே இருந்த அந்த சுவைபா என்கின்ற அடிமையை தனது கையால் நீட்டி, உன்னை நான் விடுதலை செய்கின்றேன் என்று சொன்னார். அந்த சந்தோஷத்தின் வெளிப்பாடினால் அதற்காக வேண்டி அவருக்கு ஒவ்வொரு திங்கட்கிழமையும் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பிறந்த அந்த திங்கட்கிழமை அவருடைய இந்த விரல் ஆட்காட்டு விரலில் இருந்து ஒரு வகையான நீரை அல்லாஹ் தஆலா கொடுக்கின்றார் என்று அவர் கனவிலே அவருடைய குடும்பத்தினர்கள் கண்ட பொழுது கேட்ட பொழுது அபூ லஹப் சொல்லியிருக்கின்றார். அவருடைய அதாபுகள் குறைக்கப்படுகிறது என்றும் அவர் சொல்லி காட்டியிருக்கின்றார். எதனால்? அருமை நாயகத்தை அவர்கள் பிறந்த அந்த நாளை சந்தோஷப்படுத்தும் முகமாக தன்னுடைய அடிமையை விடுதலை செய்தார் அவர். அதற்காக வேண்டி அல்லாஹு தஆலா கொடுக்குகின்றான் அந்த சிறப்பை. ஒரு காவிரிக்கு அல்லாஹு தஆலா அருமை நாயகத்தை புகழ்ந்ததின் காரணத்தினால் நரகத்திலே இவ்வாறான சிறப்பை கொடுத்திருக்கின்றான் என்றால், நாம் அருமை நாயகத்தை நேசிக்கக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றோம். நம்மளுக்கு எவ்வாறான சிறப்பு அந்த ரப்புல் ஆலமீன் தர வேண்டும். இந்த வஹாபிகள் சொல்வதைப் போல நாம் மௌலிது படிப்பது சிறுக்காக பிதுகத்தாக குப்ராக இருந்தால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நரகத்தை நமக்கு தருவார் என்று இருந்தால் அந்த நரகத்தையும் நாம் ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இருந்து கொண்டிருக்கின்றோம். ஒரு காபீர் அருமை நாயகத்துடைய புகழை அருமை நாயகம் பிறந்ததற்காக வேண்டி ஒரு அடிமையை விடுதலை செய்வதற்காக அல்லாஹ் தஆலா இவ்வாறான சிறப்பை கொடுத்திருக்கின்றான் என்றால் அருமை நாயகத்தை பின்பற்றுகிற நமக்கு அல்லாஹ் தஆலா எவ்வாறான உயர்ந்த சிறப்புகளையும் அந்தஸ்துகளையும் அகமியங்களையும் அல்லாஹ் தஆலா நமக்கு தர வேண்டும். சகோதரர்களே, நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய மனதிலே கை வைத்து சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அந்த சஹாபாக்கள் புகழ்ந்த புகழுக்கு நம்முடைய புகழ் ஈடாகுமா? அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார் அல்லவா, நீங்கள் உஹது மலை போன்று சதக்கா செய்தாலும் எனது சஹாபாக்கள் ஒரு பிடி அளவு செய்த தர்மத்திற்கு நிகராக முடியாது என்று சொல்லியிருக்கின்றார்கள் என்றால் இன்று அந்த சஹாபாக்கள் புகழ்ந்தது எவ்வாறு இருக்கின்றது? நம்மளுடைய புகழ் அவர்களுடைய புகழுக்கு நிகராக மாட்டாது. சகோதரரே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே கஅப் இப்னு சுஹைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அப்துல்லாஹ் இப்னு ரவாஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பெரும் கொண்ட சஹாபாக்கள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை புகழ்ந்து புகழ்ந்து பாடி இருக்கின்றார்கள். புகாரியிலே இதனுடைய அனைத்து ஹதீஸ்களும் வந்திருக்கின்றது. ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களுக்கு அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பள்ளியிலே மிம்பர் அமைத்து கொடுத்து பாடுமாறு, புகழ் காப்பியம் பாடுமாறு அமைத்து கொடுத்தார்கள். அது மாத்திரமல்ல, துஆவும் செய்தார்கள். ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களுக்கு ரூஹுல் குதுஸ் ஆகிய ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் என்னை புகழ்ந்து கொண்டிருக்கும் காலமெல்லாம் அவரை அல்லாஹ் தஆலா பலப்படுத்துவானாக என்று எம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் துஆ செய்ததாக ஹதீஸ் கிரந்தங்களிலே வருகிறது. ஆனாலும் இவர்கள் புகழ் காப்பியம் படிப்பதை, அருமை நாயகத்தை புகழ்ந்து படிப்பதை சிறுக்கு என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். அவர் உண்மையான மூமினாக ஆக முடியாது. அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா யூமினு அஹதுக்கும் ஹத்தா கூன அஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வ வலதிஹி வன் நாஸி அஜ்மஈன். அந்த பிற மனிதர்கள் அவருடைய பிள்ளைகள் தாய் தந்தையர்களை விட என்னை நேசிக்காதவர் அவர் பரிபூர்ணமான ஈமான்தாரியாக முடியாது என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கின்றார்கள். நம்மளுடைய நேசம் எவ்வாறு இருந்தது? அந்த சஹாபாக்களுடைய நேசம் எவ்வாறு இருந்தது?
இன்று அந்த நேசத்தை கூட நேசிக்காமல் தடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மீலாது நபி விழா வந்தால் காணும் ஈசல்கள் மழை பெய்கின்ற பொழுது எவ்வாறு ஈசல்கள் வெட்ட கிறங்குமோ அதே போல சீசனுக்கு சீசன் ரபியுல் அவ்வல் வந்தால் கூக்குரலிட்டு கத்த ஆரம்பித்துடுவார்கள். மிதுகத்து மீலாது நபி விழா கூட புகழ் காப்பியம் பாடக்கூடாது என்று அவர்களுடைய கூக்குரல் இருந்து கொண்டிருக்கின்றது சகோதரர்களே. ஆனாலும் ஒரு போதும் நாங்கள் அவர்களுக்கு அஞ்ச மாட்டோம். எம் உயிர் இந்த உடலில் இருந்து பிரிகின்ற வரைக்கும் எம் உயிருக்கு உயிரான உயிரிலும் மேலான கண்மணியான முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை நாங்கள் புகழ்ந்து பாடிக்கொண்டிருப்போம். கபரிலும் புகழுவோம், நாளை மஹ்ஷரிலும் புகழக்கூடியவர்களாக நாங்கள் இருப்போம். அப்படி என்றால் தான் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய நேசத்தையும் அன்பையும் நாம் பெறக்கூடியவர்களாக இருப்போம் சகோதரர்களே. அவர்களை நேசிக்காமல் அவர்களை உதாசீனப்படுத்தி கேலிப்படுத்தி அவர்களை தூர் வார்த்தைகள் ஒன்று ஏசினால் அல்லாஹ் தஆலா ஒரு பொழுதும் அவருடைய அன்பையும் அவருடைய நேசத்தை நமக்கு தர மாட்டான் சகோதரர்களே. ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை புகழ்ந்து படித்திருக்கின்றார்கள். அந்த புகழ் வரிகளிலே ஒன்றுதான் وَأَحْسَنُ مِنْكَ لَمْ تَرَ قَطُّ عَيْنِي وَأَحْسَنُ مِنْكَ لَمْ تَرَ قَطُّ عَيْنِي. உங்களை விட உங்களை போல இந்த அழகு இருக்கிற ஒரு ஆளு என்ன ரெண்டு கண்ணும் கண்டதில்லை யா ரசூலல்லாஹ். வஅஜ்மலு மின்க லம் தலிதின் நிசா. உங்களை போல ஒரு அழகான பிள்ளைய இந்த லோகத்திலே இருக்கின்ற எந்த ஒரு பெண்மணியும் பெற்றது இல்லை யா ரசூலல்லாஹ். குலிக்த முபர்ரஅம் மின் குல்லி கைபின். எல்லா பாவங்களையும் விட்டு நீங்கள் படைக்கப்பட்டிருக்கின்றீர்கள் நாயகமே. கண்ணக கத குலிக்த கமா தசா. நீங்கள் எவ்வாறு படைக்கப்பட வேண்டும் என்று நாடினீர்களோ அவ்வாறு அல்லாஹ் தஆலா உங்களை படைத்திருக்கின்றான் என்று ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பாடி இருக்கின்றார்கள் என்றால் நம்மளுடைய பாடல்களும் புகழ்காப்பியங்களும் எங்கே? நம்முடைய எவ்வாறு இருந்து கொண்டிருக்கின்றது? சஹாபாக்கள் புகழ்ந்து படித்திருக்கின்றார்கள். ஆனால் அவர்களுக்கு இது எதுவும் விளங்காது. கபரிலையும் கூட அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மன் ரப்புக என்று கேட்பான். உன் ரப்பு யார்? எல்லாரும் அல்லாஹ் தான் சொல்லுவோம். மக்கத்து காபிர் கூட இந்த உலகத்தை படைச்சது யாரு என்று கேட்டா அல்லாஹ் நான் சொன்னோம். உன்னுடைய மார்க்கம் என்னன்னு கேட்டாலும் இஸ்லாம் என்ன சொல்லுவான், சியாக்காரன் சொல்லுவான், மூத்த சிலாக்காரன் சொல்லுவான், எல்லாரும் சொல்லுவான் இஸ்லாம் தான்.
ஆனா ஒரே ஒரு விஷயத்தில் எல்லாரும் தடுமாறி போவார்கள். என்ன விஷயம்? மா குந்த தகூலு பிஹாதர் ரஜுல், இந்த மனிதரை பற்றி நீ உலகத்திலே வாழுகின்ற பொழுது என்ன சொல்லி வாழ்ந்தாய் என்று எம் உயிருக்கு உயிரான உயிரிலும் மேலான கண்மணியான முத்து முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பற்றி கேட்கின்ற பொழுது ஹா லாதிரி என்று சொல்லுவார்கள். யார்? அருமை நாயகத்தை நேசம் வைக்காமல் உதாசீனப்படுத்தி கேலிப்படுத்தியிருந்தவர்களுடைய நாவு தடுமாறும் அந்த நிலையிலே. ஆனால் நம்மளுக்கு அல்லாஹு தஆலா அப்படி ஒரு நிலையை தராமல் பதிலளிக்கக்கூடிய பாக்கியத்தை அந்த ரப்புல் ஆலமீன் நமக்கு தந்தருவதற்கு அல்லாஹு தஆலா நமக்கு தௌஃபீக் செய்தருவானாக. ஆகவே அருமையானவர்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை சஹாபாக்கள் கடும் அன்பும் பாசம் கொண்டிருந்தார்கள். உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய நேசம் எவ்வாறு இருந்தது? மக்காவிற்கு உம்ரா செய்துவிட்டு வருகின்ற வழியிலே, மதீனாத்துல் முனவ்வராவிற்கு வருகின்ற வழியிலே அண்ணாந்து வானமுகட்டை பார்க்குகிறார்கள். முழு நிலவு காட்சியளிக்கிறதை கண்ட உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அவருடைய எண்ணத்திலே வருகின்றது, இவ்வாறு இதைவிட ஒரு அழகான நபியுடன் நாம் இருந்திருக்கின்றோமோ, அவருடன் இருந்திருக்கின்றோமே, அவருடன் வாழ்ந்திருக்கின்றோமோ என்று அவரை நினைத்து அந்த எண்ணம் அவரிடத்திலே தோன்றியது. அந்த நேரத்திலே கேட்டார்கள் இரண்டு துவா, அல்லாஹும்ம ர்சுக்னி ஷஹாதத்தன் ஃபீ சபீலிக்க ரப்பி ரஹ்மானே, யா அல்லாஹ் எனக்கு உன்னுடைய பாதையிலே இரத்த சாட்சியாகின்ற பாக்கியத்தை தா. வஜஅல் கப்ரி ஃபீ பலதி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எனது கபரை அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய ஊரிலே தந்தருள்வாயாக என்று ரெண்டு துவா கேட்டார்கள். எந்த நிலையிலே? அருமை நாயகத்தை நினைத்த நிலையிலே அவர்கள் கேட்டார்கள். ஆனால் அவர்களை கேட்ட துவா அவருடைய எண்ணம் சரியாக இருந்ததனால், கேட்கக்கூடியவருடைய எண்ணங்களும் நாட்டங்களும் சரியாக இருந்தால் கொடுக்கக்கூடிய ரப்புல் ஆலமீன் அவர் கேட்டதை விட அதிகமாக கொடுப்பான். சகோதரர்களே, அவர்கள் கேட்டார்கள் ரெண்டு துவா, என்னை உன்னுடைய பாதையிலே இரத்த சாட்சியாக்கக்கூடிய பாக்கியத்தை தான். ஆனால் அல்லாஹ் தஆலா கொடுத்தான் எவ்வாறு தெரியுமா? இந்த லோகத்திலே ஒரு சிறந்த இடமாகிய மஸ்ஜிதுன் நபவியிலே, அதிலும் சிறந்த இடமாகிய மிஹ்ராபிலே இமாமத்து செய்கின்ற நிலையிலே சுபகுடைய நேரத்திலே ஒரு காபீரால் குத்தப்பட்டு ஷஹீதாக்கப்பட்டார்கள். அவர்கள் கேட்டார்கள், எனக்குடைய பாதையிலே இரத்த சாட்சியாகின்ற பாக்கியத்தை தா என்று, எங்கேயாவது யுத்தம் செஞ்சு மரணிக்க வேண்டும் என்று. ஆனால் அல்லாஹ் புனித மிகுந்த மஸ்ஜித் நபவியிலே அவருக்குரிய அந்த ஆசையை நிறைவேற்றி கொடுத்தான். இரண்டாவது கேட்டார்கள் துவா, வஜஅல் கப்ரி ஃபீ பலதி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், என்னுடைய கபரை அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஊரிலே எங்கேயாவது ஒரு மூலையிலே நீ தந்தல்வாயா என்று கேட்டார்கள். ஆனால் அல்லாஹு தஆலா கொடுத்தான். எங்கென்று தெரியுமா? இந்த லோகத்திலே கஅபாவை விடவும் மிகவும் சிறந்த இடமாகிய எம் உயிருக்கு உயிரான உயிரில் மேலான கண்மணியான நாயகத்தை சுமந்து கொண்டிருக்கின்ற அந்த மஸ்ஜித் நபவியிலே அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு அருகாமையில் சித்திக் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்னவர்களுக்கு அருகாமையிலே அடக்கப்படக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா கொடுத்தார். அவர்கள் கேட்ட இரண்டு துஆ அருமை நாயகத்தை நேசித்து அந்த சிந்தனையிலே அவர்கள் கேட்டதற்காக வேண்டி அல்லாஹ் தஆலா கொடுத்தான். அவர்களே, கஅபத்துல்லா அருமை நாயகத்தை நேசித்து சந்திக்க வேண்டும் என்று நாடிய அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடத்திலே சென்றது நாம் அறிந்த ஒரு வரலாறு. ஒரு கஅபாவிற்கு ஐந்தறிவு படைத்த ஜீவனிற்கு இருக்கின்ற ஈமான் அருமை நாயகத்திலே இருக்கின்ற இன்று யாருடைய உள்ளத்திலும் இல்லை சகோதரர்களே. எனவே நாம் இந்த உலகத்திலே வாழுகின்ற பொழுது எதற்காக வந்திருக்கின்றோம்? இன்று தன் சொத்து செல்வத்தை எல்லாம் தன் பிள்ளைகளுக்கு மரணிப்பதற்கு முன் தன் பேத்தி பிள்ளைகளுக்கெல்லாம் எழுதி வைக்கின்றார்கள். ஆனாலும் யாரும் அந்த கியாமத்துடைய நாளையிலே தந்தையோ தகப்பனோ யாரையும் அவர்கள் கணக்கெடுக்க மாட்டார்கள். யௌம யஃபிர்ரு மின் அஹீ. அந்த கியாமத்துடைய நாளிலே பாப்பாவை கண்டா பிள்ளை, பிள்ளையை கண்டா வாப்பா, அம்மா எல்லாரும் விரண்டோடுவாங்க. யாரும் அந்த நிலையிலே தன்னை காப்பாற்ற வர மாட்டார்கள். எம் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாத்திரம்தான் அந்த நிலையிலும் வருவார்கள். அப்படிப்பட்ட நாயகத்திற்கு மீலாது விழா கொண்டாடுவதற்கு ஒரு வக்கில்லாமல் இன்று சிலருடைய ஈமான் இருந்து கொண்டிருக்கின்றது. சேர்த்து வைத்திருக்கின்ற சொத்து செல்வம் எதற்காக வேண்டி? தந்த பிள்ளைகளுக்கு கொடுப்பதனால் நாளை மறுமையிலே வந்து சபாத்து செய்திட போறாரா? கிடையவே கிடையாது. அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீலாதை நாம் எவ்வாறு கொண்டாட வேண்டுமோ அதே போல சிறப்பாக நாம் கொண்டாட வேண்டும். இப்னு ஹஜர் ஹைத்தமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அருமை நாயகத்துடைய மீலாதை சிறப்பிப்பதும் கண்ணியப்படுத்துவதும் அதற்கு அலங்கரிப்பது முஸ்தஹப்பு என்று சொல்லியிருக்கின்றார்கள் சகோதரர்களே. இவ்வாறு இமாம்களுடைய கருத்து இருந்து கொண்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, குர்ஆனிலே ஒரு வசனம் இருக்கிறது. இன்னல்லாஹ வ மலாயிகத்துஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா என்கின்ற ஆயத்திற்கு இன்னல்லாஹ வ மலாயிகத்துஹு யுஸல்லூன, அந்த யுஸல்லூன என்கின்றதற்கு இமாம்கள் தப்சீர் சொல்லுகிறார்கள். பைலாவியுடைய இமாமும் தப்சீர் ராசியுடைய இமாம் சொல்லுகிறாங்க, யஅதனூன பி இல்ஹாரி சரபிஹி, யஅதனூன பி இல்ஹாரி சரபஹு, அருமை நாயகத்துடைய சிறப்பை வெளிப்படுத்துவது கொண்டு கொண்டாடுகிறார்களா.
அல்லாஹ்வும் மலக்குமார்களும் ஸலவாத்து சொல்லுகிறார்கள் என்றால் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறப்பை வெளிப்படுத்துவது கொண்டு கொண்டாட்டம் கொண்டாடுகிறார்கள், முக்கியத்துவம் கொடுக்கின்றார்கள் சகோதரர்களே. வ தஅலீமி ஷஅனிஹி, அந்த சிறப்பை, அவருடைய சிறப்பை கண்ணியப்படுத்துகிறார்கள் என்று பைலாவியுடைய இமாம்கள் தப்சீர் சொல்லியிருக்கின்றார்கள் சகோதரர். இவ்வாறு அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய புகழுடைய சிறப்பு இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் நம்முடைய உயிர் தன்னுடைய உடம்பில் இருக்குகின்ற வரைக்கும் அருமை நாயகத்தை நேசம் வைக்க வேண்டும். நேசம் வைத்தால் மாத்திரம்தான் நாம் இந்த லோகத்திலே வெற்றி பெற்றவர்களாக, மறுமை நாளில் வெற்றி பெற்றவர்களாக ஆக முடியும் சகோதரர்களே. எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் மரணிக்கின்ற வரைக்கும் அஹ்லு சுன்னத்து வல் ஜமாஅத் கோட்பாட்டிலே இருந்து அருமை நாயகத்தையும் ஏனைய நபிமார்களையும் வலிமார்களையும் புகழ்ந்து படித்து நம்முடைய ரூஹை கைப்பற்றுவதற்கு எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அவன் தௌஃபீக் செய்வானாக. ரப்ப ரஹ்மானே யா அல்லாஹ், என்னுடைய பாவத்தை மன்னித்தல்வாயாக மற்றும் என்னுடைய தாய் தந்தையுடைய பாவத்தை மன்னித்தல்வாயாக. எனவே எனது இந்த சிறிய துவாவுடன் உங்களுடைய துவாவையும் ஆதரவு வைத்து எனது உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.